ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்றைய பதிவுல பார்க்கக்கூடியது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தகவல் தாங்க. பொதுவாக நவ கிரகங்கள்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகங்களுக்குமே தனித்துவமான தன்மைகளானது காணப்படும். அந்த வரிசையில நவ கிரகங்கள்ல சுப கிரகமாகவும் கலைகளுக்கெல்லாம் அதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் அப்படின்னா சுக்கிர பகவான் தாங்க. இந்த சுக்கிரன் அப்படின்றவர் ஒரு குறுகிய காலத்துல வந்து ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு வந்து பெயர்ச்சியாக கூடியவர். இவருடைய சிறப்புகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வந்து சொல்லிட்டு போகலாம். ஏன்னா குரு பகவானுக்கு அடுத்து சுபகிரகமாக பார்க்கப்படக்கூடியவர் சுக்கிர பகவான் தான். எப்படி நமக்கு குரு பகவான் நமக்கு செல்வ செழிப்புகளை எல்லாம் வாரி வழங்குறாரோ அதே போல தாங்க இந்த சுக்கிர பகவானும் நம்ம வாழ்க்கையில செல்வ செழிப்போடு ஆடம்பரமாகவும் அந்தஸ்தோடும் வாழணும் அப்படின்னா சுக்கிர பகவானுடைய அருள் நமக்கு கண்டிப்பாக வேணும். ஒருவருடைய சுய ஜாதகத்தில், அதாவது பிறப்பு ஜாதகத்தில் சுக்கிரன் பலமாக இருந்தார் அப்படின்னா அவங்க கண்டிப்பாக வந்து கோடீஸ்வரராக தான் இருக்க முடியும். அதே போல் சுக்கிரன் நமக்கு எந்த இடத்துல இருக்காரு, என்ன மாதிரியான பலன்களை எப்போ கொடுக்க இருக்காரு அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சிறப்பான வாழ்க்கையை வந்து நம்ம எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கலாம். அப்படி உங்களுடைய ராசிக்கு எந்த இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறாரு, எப்போ உங்களுக்கு சுக்கிர தசையானது நடக்க போகுது அப்படின்றதையெல்லாம் பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய வீடியோக்கு ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்துருக்கக்கூடிய ஆன்லைன் ஜோதிடத்தினுடைய நம்பரை வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. சுக்கிரன் ஒரு அசுர குரு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கிரகம். நவ கிரகங்களில் சுக்கிரனை சுப கிரகம் அப்படின்னும் காதல் நாயகன் அப்படின்னும் சொல்லக்கூடியவர். அன்பு மற்றும் ஆசையினுடைய தலைவனாக இந்த கிரகம்தான் வந்து பார்க்கப்படுது. பொதுவாக சுக்கிரன் இல்லற வாழ்க்கையில மிகப்பெரிய ஆறுதலையும் மகிழ்ச்சியும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. அதாவது இவர் ஒரு ஜாதகத்துல வலுவா இருக்கக்கூடிய பட்சத்துல சுக்கிர திசையின் பொழுது மிகப்பெரிய யோகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. மேலும் சுக்கிரன் கோடி கோடியாக அள்ளி கொடுக்கக்கூடியவர். இவர் ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்துல பலம் பெற்று அமர்ந்திருந்தால் மட்டும் போதுங்க, அதுவும் சுக்கிர திசை காலத்துல நல்ல ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே ஒருவேளை உங்களுடைய ஜாதகத்துல பலம் இழந்து இருக்காரு அப்படின்னா கண்டிப்பா அந்த டைம்ல நீங்க மிகப்பெரிய பிரச்சனைகளை எல்லாம் வந்து பார்க்க வேண்டியிருக்கும். சொல்லப்போனால் நமக்கு நல்ல ஒரு பலன்கள் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா சுக்கிரன் நல்ல ஒரு நிலையில வந்து இருக்கணும். சுக்கிர பகவான் ஒருவேளை பலம் இழந்து இருக்காரு, அவரை பலம் பெற செய்யணும் அப்படின்னா அவருக்காக செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் பலவீனமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒரு சில சிக்கல்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ இது ஏற்படாமல் இருக்க வெள்ளிக்கிழமைகள் அன்று லக்ஷ்மியோடு சேர்ந்து சுக்கிர பகவானையும் நீங்கள் வழிபட வேண்டும். இதனால் பல்வேறு விதமான பலன்களானது கிடைக்கும் அப்படின்னு ஜாதக ரீதியாக வந்து சொல்லப்படுது. மேலும் லக்ஷ்மி தேவியை வழிபாடு செய்துட்டு அரிசி அல்லது பாலால் செய்யப்பட்ட இனிப்புகளை நீங்கள் தானமாக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா சுக்கிர பகவான் பலமாவார்.
அதுவும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எறும்புகளுக்கு மாவு இல்லைன்னா சர்க்கரையை உணவாக கொடுத்துட்டு வழிபாடு செய்தீங்க அப்படின்னா இது போல் எளிமையான பரிகாரத்தின் மூலமாக சுக்கிர தோஷத்துல இருந்து விடுபட முடியும். வெள்ளிக்கிழமை அன்று நெய், தயிர், பால், வெள்ளை முத்து, வெள்ளை ஆடை உள்ளிட்ட பொருட்களை தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் பலத்தை அதிகரித்து கொடுப்பாரு. மேலும் பார்த்தீங்கன்னா சுக்கிரதச காலத்தில் ஸ்ரீரங்கம் சென்று ஸ்ரீ ரங்கநாதரையும் அம்மையும் நீங்கள் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா அசுப பலன்களை எல்லாம் குறைத்து நல்ல பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதான் நம்பிக்கை. இப்படிப்பட்ட ஒரு நிலையில சுக்கிர பகவான் தற்போது டிசம்பர் 3ஆம் தேதி அன்னைக்கு அற்புதமான பயிற்சியை ஏற்படுத்தியிருக்காரு. இந்த மாதத்துல 2 முறை இவர் தன்னுடைய பயிற்சியை ஏற்படுத்துறாரு. இது வேத ஜோதிடத்தினுடைய மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது. டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி அன்னைக்கு மதியம் 12:05 இருந்து சுக்கிர பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு மாறுறாரு. இவர் மீண்டும் டிசம்பர் 28ஆம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. ஸோ இந்த ஒரு நிலையில எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் மகரம் ராசி அன்பர்கள் சந்திக்க போறாங்க அப்படின்னு தான் இந்த பதிவுல தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகரம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் 3/12/2024 அன்று சுக்கிரன் அயனசயன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாறுறாரு. ஸோ இதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு இந்த டைமில் பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதாவது எப்போதும் நேர்கொண்ட பார்வையின் மூலமாக எல்லா விஷயத்தையும் ஆராய்ந்து பார்க்கக்கூடிய தன்மை கொண்ட மகரம் ராசி என்பர்களுக்கு இந்த டைமில் கிரகங்கள் எல்லாமே வலுவாக இருக்குது. ஸோ இதனால் உங்களுடைய காரியங்களில் இருந்து வந்த தாமதமான போக்குகள் எல்லாமே இப்போ விலக ஆரம்பிக்க போகுது. மேலும் உங்களுடைய வார்த்தைக்கு வெளிவட்டாரத்தில் இப்போ மதிப்பு அப்படிங்கிறது அதிகமாகும். மேலும் சொல்லப்போனால் உங்களுடைய பேச்சு வெறும் பேச்சு இல்லைங்க, மதிப்புள்ள பேச்சாக மாறப்போகுது. இதை மற்றவர்கள் எல்லாருமே உணர்ந்து இருக்க போகிறாங்க. இது வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காத மதிப்பு மரியாதைகளை எல்லாத்தையும் இந்த டைம்ல நீங்க அடைய போறீங்க. மேலும் உங்களுடைய உடைமைகளை நீங்க கவனமா பார்த்துக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. வண்டி வாகனங்கள்ல பயணம் செல்லும் பொழுதும் மகர ராசி அன்பர்களாகிய நீங்க ரொம்பவே கவனத்தோடு போயிட்டு வரணும். தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் வேகமான போக்காக உங்களுக்கு இருக்க போகுதுங்க. அதே போல் சரக்குகளை அனுப்பும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துட்டீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிடப்பில் இருக்கக்கூடிய கடன்கள் எல்லாமே இப்போ பைசலாக போகுது. மேலும் உங்களுடைய கடன்களை அடைக்கிறதுக்கான உத்திகளை எல்லாம் இப்போ நீங்கள் பார்ப்பீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மகரம் ராசி அன்பர்களாக இருக்கீங்கன்னா மேலதிகாரிகள்கிட்ட மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போங்க, அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது செய்யும். அதே போல் வேலை பற்றிய உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய திருப்தியற்ற எண்ணங்களானது இப்போ உங்களுக்கு இனிமேல் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஒருவேளை வேறு வேலைக்கு மாறணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய சூழ்நிலைகள் சரியாக இருக்குது அப்படின்னா ட்ரை பண்ணிக்கோங்க. மேலும் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய செயல்களால் மகரம் ராசி அன்பர்களே உங்களுக்கு மன வருத்தமானது ஏற்படலாம். அதனால் கவனமாக கையாளுங்க.
பிள்ளைகளோடையும் அனுசரித்து நீங்கள் போகிறது நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையே திடீரென ஏற்படக்கூடிய மன வருத்தம் அடையக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படலாம். ஸோ ரெண்டு பேருமே கவனமாக இருக்கணும். யாராவது ஒருவர் விட்டு கொடுத்து போனீங்கன்னா பிரச்சனைகள் பெரிதாகாமல் வந்து தடுக்க முடியும். அதே பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பொருட்களை எப்போதுமே கவனமாக நீங்கள் வந்து பாதுகாத்து வச்சுக்கோங்க. அதுவும் நிறைய ஆடை ஆபரணங்கள்லாம் வச்சுருக்கீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து கவனமாக இருங்க. வீண் பிரச்சனைகளில் தலையிடாமல் ஒதுங்கி இருக்கிறதும் இந்த டைமில் வந்து உங்களுக்கு நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கலைகளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய இந்த நிலை பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களில் மாற்றி உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு. மேலும் இழுபறியான நிலையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இப்போ மனம் மகிழும்படியான வகையில் சூப்பராக வந்து நடக்க போகுது. இதே தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா உங்களுக்கு தொழில் பார்த்தீங்கன்னா மந்தமாக தான் இருக்கும். சொல்லப்போனால் பழைய பாக்கிகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை வசூல் செய்யறதுல கூட உங்களுக்கு இப்போ தாமதமானது ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருக்கணும். பண வரவு இந்த டைமில் உங்களுக்கு நிச்சயம் இருக்குது. மேலும் பணி சம்பந்தமாக நிறைய பயணங்கள் போயிட்டு வேண்டிய வர சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கும். அது பெண் பணியாளர்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, மொத்தமாக வந்து நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வேலைக்காக நீங்கள் வெளியிடங்களுக்கு போக வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக இருக்குது. இதை எல்லாமே வந்து இந்த டைமில் நீங்கள் சமாளிக்க வேண்டும். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய மகரம் ராசி என்பர்களுக்கெல்லாம் அதுவும் மேலிடத்தில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட இருந்து மனம் நோகும்படியான வார்த்தைகளை வந்து நீங்கள் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முடிந்த அளவுக்கு அனுசரித்து போங்க. அதுதான் உங்களுக்கு பெரிய அளவில் பிரச்சனைகள் ஏற்படாமல் வந்து தடுத்து கொடுக்கும். மேலும் எதிர்பாராத மன வருத்தங்களானது அப்பப்போ ஏற்பட்டு வந்து நீங்க ஆரம்பிக்கும். பதவிகள் பற்றிய கவலைகள் கூட உங்களுக்கு அடிக்கடி ஏற்படும். அதனால் எந்த ஒரு விஷயம் செய்தாலுமே மகரம் ராசி என்பர்களை நிதானமாக வந்து செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு வெற்றியெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர் செல்வங்களுக்கெல்லாம் கல்வியில் அதிக கவனம் செலுத்தக்கூடிய காலகட்டம். கட்டாயமாக நீங்கள் கவனத்தோடு படிச்சே ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு நன்மையானது கிடைக்கும். அதே போல் மற்றவர்களோட பழகும் பொழுது நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். தெரியாதவர்களோட உங்களுடைய விஷயங்களை எல்லாம் ஷேர் பண்ணிக்காமலும் தவறுதலான பழக்கங்களில் ஈடுபடாமலும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ மகரம் ராசியுடைய அன்பர்கள் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இந்த வீடியோ பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ஒருவேளை உங்களுடைய வீட்டு பிள்ளைகள் மகரம் ராசியை உடையவங்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு உரிய தகுந்த ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் நீங்கள் கூறுவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒருவேளை மகரம் ராசியை உடைய குழந்தைகள் உங்களுக்கு இருக்காங்கன்னா பெற்றோர்களாகிய நீங்கள் அந்த வீடியோ பதிவை பார்க்குறீங்கன்னா அவங்களுக்கு என்ன விஷயமானது நடக்க இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் எடுத்து சொல்லி புரிய வைங்க. அதன்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா பெரிய அளவில் பிரச்சனைகள் எதுவும் சிக்கிக்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் சுக்கிரனுடைய பெயர்ச்சியின் காரணமாக மகரம் ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்க செய்யக்கூடிய எளிமையான பரிகாரமாக சனி பகவான் வழிபாடு தாங்க இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் சனி பகவானை சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது உங்களுடைய கவலைகளை எல்லாம் போக்கி கொடுக்கும்.
வீண் அலைச்சல் எல்லாம் குறையும். மேலும் வேலைப்பளுவும் வந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த எளிமையான பரிகாரத்தை வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமை அன்னைக்கு மட்டும் செய்தீங்கன்னா போதுங்க, நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டகரமான கிழமைகளாக வளர்ப்பிறையில் ஞாயிறு, செவ்வாய், வியாழன், தேய்பிறையில் செவ்வாய், வியாழன், வெள்ளி ஆகிய நாட்கள்லாம் வந்து அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக உங்களுடைய முக்கியமான விஷயங்களுக்காக இந்த நாட்களை வந்து பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக டிசம்பர் 20, 21 மற்றும் 22 ஆகிய நாட்கள்லாம் காணப்படுது. அதிர்ஷ்டகரமான நாட்களாக டிசம்பர் 14 மற்றும் 15 ஆகிய இரு நாட்கள் வந்து அமைந்துள்ளது. இந்த பதிவில் சுக்கிர பகவானை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் இவருடைய பயிற்சிக்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்களை மகரம் ராசி என்பர்கள் சந்திக்க இருக்காங்க அப்படின்றத பற்றியும் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.